நம்ம தினமும் பயன்படுத்துகிற டாய்லெட்லேயே இந்தியன் டாய்லெட் ஒன்று இருக்குது, வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று இருக்குது. இது ரெண்டில் இதுதான் நல்லது அப்படின்னு ஏதாவது இருக்கா, இல்லைன்னா ரெண்டையுமே பயன்படுத்தலாமா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம சாப்பிட்ற எல்லா பொருளுமே நம்ம வயிற்றுல கொஞ்சமும் குடலில் கொஞ்சமும் நல்லா செரிமானமாகி தான் அது கழிவாக வெளியேறும். அப்படி அது வெளியேறும் போது நம்ம குடலுக்கு கீழே rectum அப்படிங்கிற ஒரு பகுதியை பாஸ் பண்ணி தான் அது வெளியேறும். இந்த ரெக்டமை சுற்றி puborectalis அப்படிங்கிற ஒரு உறுப்பு நல்லா கயிறு மாதிரி சுற்றி பிடிச்சி வச்சிருக்கோம். இப்போது நம்ம டாய்லெட் போகும்போது அந்த puborectalis பகுதி ரிலாக்ஸ் ஆகும். அதனால தான் நம்ம டாய்லெட்டே போவோம். இந்த ரெக்டம்ங்கிற அந்த பகுதி எப்பயுமே ஒரு மாதிரி வளைஞ்சே தான் இருக்கும். அதுக்கு ஆனோரெக்டல் ஆங்கிள் அப்படின்னு ஒரு பேர் கூட சொல்கிறாங்க. இப்போது நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காரும் போது எப்படி உட்காருவோம்னா, நார்மலாக ஒரு சீட்டில் உட்கார மாதிரி சாதாரணமாக தான் உட்காந்துருப்போம். அப்படி உட்காரும் போது அந்த ஆனோரெக்டல் ஆங்கிளில் எந்த பெரிய மாற்றமும் இல்லாமல் அது தொடர்ந்து வளைஞ்சே தான் இருக்கும். ஆனால் அதுவே நம்ம இந்தியன் ஸ்டைல் டாய்லெட்ஸ் பயன்படுத்தும் போது எப்படி உட்காருவோம்னா, நல்லா குத்த வச்சு உட்காந்துருப்போம். கரெக்டாக? அப்படி குத்த வச்சு உட்காரும் போது நம்ம குடலுக்கு கீழே இருக்கிற அந்த rectum பகுதியோட ஆனோரெக்டல் ஆங்கிள் முன்னாடி மாதிரி வளைஞ்சிருக்காம இந்த முறை கொஞ்சம் நேரம் நிமிந்துரும்னோ, அதனால் நம்ம டாய்லெட் போகும்போது நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிறதும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் சரி சுலபமாகவும் சரி வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வெறும் தியரட்டிக்கலாக மட்டுமே இருக்கே, இது ஆராய்ச்சியாகவும் செஞ்சு பார்த்தா என்ன அப்படின்னு இஸ்ரேல் நாட்டில் ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. ரொம்ப அதிகம் பேர் இல்லாமல் வெறும் இருபத்தெட்டு பேர் மட்டுமே வச்சு நடந்த அந்த ஆராய்ச்சியில் இந்த இருபத்தெட்டு பேரையும் வேற வேற விதமான உயரங்களில் உட்கார வச்சு அந்த ஆராய்ச்சியை பண்ணி பார்த்துருக்காங்க. அப்படி பண்ணி பார்த்ததுல அதோட முடிவில் வெஸ்டர்ன் டாய்லெட்ஸில் இருக்க மாதிரி உட்காந்துட்டு டாய்லெட் போகிறத விடவும் இந்தியன் டாய்லெட்ஸில் இருக்கிற மாதிரி குத்த வச்சு டாய்லெட் போகிறது ரொம்ப சுலபமாகவும் வெஸ்டர்ன் டாய்லெட்ஸை பயன்படுத்தும் போது கொஞ்சம் அதிகமான ஃபோர்ஸ் கொடுக்கறதுக்கான தேவை இருக்கிறதாகவும் அந்த ஆராய்ச்சியோட முடிவுகள் சொல்லுது. இதே மாதிரி ஜப்பான் நாட்டில் நடந்த இன்னொரு ஆராய்ச்சியில் இந்தியன் ஸ்டைல் டாய்லெட்ஸை பயன்படுத்தி குத்த வச்சு உட்காரும் போது அப்போது நான் முன்னாடி சொன்ன அந்த ஆனோரெக்டல் ஆங்கிள் கம்மியாகுது அப்படின்னு அந்த ஆராய்ச்சியோட முடிவுல சொல்லியிருக்காங்க. இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ்லையுமே அதை அப்படியே பயன்படுத்தாமல் முன்னாடி ஒரு ஸ்டூல் மாதிரி போட்டு நம்ம ரெண்டு காலையும் அதில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்தியன் டாய்லெட்ஸ் கொடுக்குற அதே பொசிஷனை கொடுத்து நம்ம ஆனோரெக்டல் ஆங்கிளை அது கம்மியாக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இதே ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இந்த இந்தியன் டாய்லெட்ஸில் இவ்வளோ பயன்கள் இருக்குது அப்படின்னா அப்போ அதே எல்லாருக்குமே பரிந்துரைச்சிடலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் சில சிக்கல் இருக்குது. அது என்னன்னா, இப்போ வயசானவங்களாலையும் மூட்டு வலியோட இருக்கிறவங்களாலையும் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களாலையும் இந்த இந்தியன் டாய்லெட்ஸை பயன்படுத்த முடியாது. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் ஒரே பொசிஷனில் குத்த வச்சு உட்கார்றதுங்கிறது அவங்களுக்கு அதிகமான சிரமத்தையும் அசௌகரியத்தையும் கொடுக்குங்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் இந்த இந்தியன் டாய்லெட்ஸ் அவ்வளோவா செட் ஆகாது. அதனால இந்த மாதிரி சிரமங்கள் இருக்கிறவங்கள தவிர மற்ற எல்லாருமே இந்தியன் டாய்லெட்ஸ் பயன்படுத்துறது நல்லதான். இல்லை இல்லை நான் இந்தியன் டாய்லெட்ஸ் தான் பயன்படுத்த மாட்டேன், நான் வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ் தான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறது எங்களோட கடமை. அதை பயன்படுத்துறதும் பயன்படுத்தாமல் இருக்கிறதும் அவங்கவுங்களோட தனிப்பட்ட உரிமை, அதில் நாங்கள் தலையிட முடியாது. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம தினமும் பார்க்குற விஷயங்கள் பின்னாடி இருக்கிற அறிவியல் காரணங்கள் பத்தி தெரிஞ்சுக்க theneer idaivelai science சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க.